தமிழ்நாடு அரசு பொது சுகாதார செவிலியர் கூட்டமைப்பு இராணிப்பேட்டை மாவட்டம் மாவட்ட தலைநகரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாநிலம் தழுவிய பெருந்திரள் முறையீடு. கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரில், பழைய பேருந்து நிலையம், இராணிப்பேட்டை. கோரிக்கைகள்: மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். நிரந்தர பணியிடங்களான துணை சுகாதார செவிலியர் பணியிடங்களில் அவர்களை மட்டுமே பணியமர்த்த வேண்டும். தற்காலிக பணியாளர்களான எம்எல்எச்பிக்களை பணியமர்த்தக்கூடாது. கூடுதலாக துணை நிலைய பணிகளை செய்து வரும் கிராம சுகாதார செவிலியர்கள் மற்றும் பகுதி சுகாதார செவிலியர்களுக்கு கூடுதல் பெரும்படி வழங்க வேண்டும். Picme three point O முறையினை எளிமைப்படுத்த வேண்டும். அதுவரை வார ஆய்வுக் கூட்டத்தினை கட்டாயமாக்கக் கூடாது என பல கோரிக்கைகளை வலியுறுத்தி மேற்கொள்ளும் இக்கூட்டத்திற்கு அனைவரும் வாரீர் என்றும், PHC க்கு ஒரு Data Entry Operator போட வேண்டும். தலைமை ஆர். இருதயமேரி, தலைவர். முன்னிலை ஆர். ராஜேஸ்வரி, மாவட்ட செயலாளர். பி. நிர்மலா, மாவட்ட துணை செயலாளர். கோரிக்கையின் விளக்கம் ஜே. ஜான்சி, பொருளாளர். VHN Sandhya, அமைப்பு செயலாளர். V H N Selva, V H N Uma, V H N Thilaga, V H N Gunasundari, V H N Dorothy.